வணக்கம். நம்முடைய சரும நிறத்தை அதிகரிக்க உதவும் நெல்லிக்காய் நீர். இந்த நெல்லிக்காய் நீரினை உங்கள் வீட்டிலிருந்தபடியே தயாரிப்பது மிகவும் எளிதாக இருக்கும். 3லிருந்து 4 நெல்லிக்காய் பழத்தை நறுக்கி வைத்து கொள்ளுங்கள். அதனை ஒரு கப் தண்ணீர் கொண்டு நன்றாக கலந்து கொள்ளுங்கள். அதனை ஜூஸரை கொண்டு பிரித்து விடுங்கள். கிடைக்கும் நெல்லிக்காய் தண்ணீரை சருமம் மற்றும் கூந்தலுக்கு பயன்படுத்தி பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். உங்கள் சருமத்தை புதுப்பிக்கும் பண்பு கொண்ட இந்த நெல்லிக்காய் நீர் உங்கள் சருமத்தை பிரகாசமானதாக வைத்துக்கொள்ள உதவுவதுடன் நிறத்தையும் மேம்படுத்தி சரியான முறையில் வைக்கிறது. வாரத்திற்கு 3 அல்லது 4 முறை இதனை கொண்டு முகத்தை கழுவ சில வாரங்களிலேயே உங்கள் சருமத்தில் வித்தியாசத்தை கண்டிப்பாக காண்பீர்கள். முதுமை பருவத்திற்கான அறிகுறிகளை தாமதப்படுத்தும். இது நெல்லிக்காய் நீரினை பயன்படுத்துவதால் சருமத்தினை பாதுகாக்கும் மற்றுமோர் சிறந்த வழியாகும். இந்த தீர்வில் ஊட்டச்சத்துக்களால் உங்களுடைய சருமத்தின் இழுவையானது மேம்படுவதுடன் கோலாஜன் உருவாக்கத்தையும் அதிகரிக்க இது உதவுகிறது. அத்துடன் இது முதிர்ச்சியடைதல் பண்பினை தாமதிக்க செய்து சுருக்கங்கள், கோடுகள், சருமத்தில் விழுதல் ஆகிய பல பிரச்சனைகளிலிருந்து உங்களை காப்பாற்ற உதவும். நெல்லிக்காய் நீரினை காட்டன் பஞ்சில் நனைத்து கொண்டு சருமத்தில் எரிச்சல் ஏற்படும் இடத்தில் நீங்கள் தடவி எரிச்சலிலிருந்து விடுதலை அடையலாம். இதனை உங்கள் சருமத்தில் பயன்படுத்த அது உங்கள் சருமத்தின் துளைகளில் சேரும் அழுக்குகளை மற்றும் நச்சினை நீக்கும். இதனை மற்றுமோர் இயற்கை மூலப்பொருளுடன் கலந்து சருமத்தில் வாரந்தோறும் பயன்படுத்தியும் வரலாம். சருமத்தை சரி செய்யவும் மறுமலர்ச்சி முறைக்காகவும் இந்த நெல்லிக்காய் நீர் உதவுகிறது. முடி வளர்ச்சிக்கு உதவும். இதுதான் பெரும்பாலான மக்கள் நெல்லிக்காய் நீரினை தங்களுடைய அழகினை மேம்படுத்த தினமும் உபயோகிக்க காரணமாக இருக்கிறது. முடி உதிர்தலை தடுக்கிறது. நெல்லிக்காய் நீரினை உங்கள் கூந்தலை பராமரிக்க வாரந்தோறும் பயன்படுத்தி முடி உதிர்தல் பிரச்சனைக்கு குட் பை சொல்லிவிடலாம். பெரும்பாலான பெண்கள் எதிர்நோக்கும் ஒரு பிரச்சனையாக இந்த மெல்லிய கூந்தல் பிரச்சனை இருக்கிறது. இந்த மாதிரி கூந்தலை கொண்டவர்கள் கூந்தல் சேத பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள். அது முடி உதிர்தலுக்கு வழிவகை செய்து விடுகிறது. இந்த நெல்லிக்காய் நீரினை உங்கள் மெலிந்த முடியில் தடவ இதில் இருக்கும் ஊட்டச்சத்துக்கள் உங்கள் முடியில் ஏற்படும் சிக்கலை நீக்கி அளவினை அதிகரிக்க உதவும். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய உங்கள் PremTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.